வர்த்தக உலகத்தில் டாப் பொசிஷனில் இருக்கிற ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிட்டடும் டாட்டாவும் டாப் பொசிஷனில் இருக்காங்க. அதில் பல துறைகளில் கால் பதிச்சுட்டு வராங்க. அந்த வகையில் ரீசெண்டாக tata வந்து ஜூடியோன்ற ஒரு value fashion வந்து தொடங்கினாங்க. ஸோ நல்ல வரவேற்பு, மலிவு விலையில் துணிகள் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து வாங்கலாம். சிம்பிள் அண்ட் இப்போது 2023 வந்து ரிலையன்ஸ் வந்து value fashion மூலமாக அவங்களோட இதில் வந்து யுவஸ்டான்ற ஒரு பிராண்டை வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க 2023. ஸோ ஆரம்பித்த ஒரு வருஷத்தில் வந்து 50 கடைகளை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். இதனால் வந்து ரிலையன்ஸ் நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பெரும் தொகையான 1800 கோடி கிட்ட வந்து இந்தியா முழுக்க இந்த யுவஸ்டாவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக முயற்சி எடுத்திருக்காங்க. ஸோ இது பலன் தருமா என்பது நம்ம கூடி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் then Tata உடைய ஜூடியோவுக்கு வந்து ஒரு போட்டியாக சத்தமில்லாமல் போட்டி போகிறாங்க அப்படின்னு சொல்ல இந்த yousta நிறுவனம். ஸோ யுவஸ்டாலையுமே வந்து கம்மி விலையில் கிடைக்கிது. ஸோ ஆரம்பத்தில் 499 ரூபாய்க்கு இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.